Hi, welcome to my channel. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பிரம்ம கமலம் செடி. நான் வந்து ஒரு குட்டி லீஃபை தான் வாங்கி வச்சேன். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா தான் பூ பூத்துச்சு. இதோட பூ பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பூக்கள் கொடுக்கும். அதுவும் நைட்டில் மட்டும் தான் பூக்கும். நைட் குயின் சொல்லுவாங்க இதை. எட்டு மணிக்கு மேலே தான் பூ பூக்கவே ஆரம்பிக்கும். பன்னெண்டு மணிக்குள்ளே முள் ஃபுல்லாகவே விரிஞ்சிடும். காலையில் பார்த்திங்கன்னா மொட்டு மாதிரி சுருங்கி போயிருக்கும். இது வந்து ஒரு செமி ஷேடான இடத்துல தான் நம்ம வச்சு வளர்க்கணும். அதிகப்படியான வெயிலில் வச்சிங்கன்னா இலையெல்லாம் கருகி போயிடும். இதில் வந்து மாவு பூச்சி தாக்குதல் வருது. அது மற்ற செடிகளுக்கு நம்ம என்ன கேர் கொடுக்குறோமோ இதுக்கும் பூச்சி விரட்டி தெளித்து விடுங்க. மாதத்துக்கு ஒரு டைம் ஏதாவது தொழு உரம் போடுங்க. மண் கலவை வந்து லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதிகமான தண்ணியெல்லாம் கொடுக்காதீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கணுவிலையும் குட்டி குட்டி இலைகள் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இந்த மடிப்பு பகுதியிலேருந்து இலைகள், புது இலைகள் வர.